ரோஜா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ மாமியார் சாந்தம்மா அங்க வந்து, என்னடி ரோஜா, இப்போ வேலைக்கு சரியா வரமாட்டேங்கிறியா? என்ன உனக்கு பதிலா வேற யாராவது வேலைக்கு வச்சுக்கிட்டா? அம்மா, எனக்கு உடம்பு சரி இருக்குல்ல, அதனாலதான் என்னால வர முடியல. இதுக்கப்புறம் லீவ் போடாம சரியா வந்துடுறேம்மா. ஆமா, உன் புருஷன் ஊருக்கு போறான், இதுக்கப்புறம் இதே வீட்ல இருந்துடுறேன்னு சொன்ன, என்ன உன் கதை? அம்மா, என்னோட துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், இன்னைக்குல இருந்து இங்கதான் இருப்பேன். ஓ அப்படியா, சரி சரி. இங்க ஒரு பழைய ரூம் இருக்குல்ல, அந்த ரூமை கிளீன் பண்ணிக்கிட்டு அதே ரூம்ல தங்கிக்கோ. சொல்ல மறந்துட்டேன், என் பொண்ணு வரா, ஒரு வாரம் வரைக்கும் இங்கதான் இருந்துட்டு போவா. அந்த வார்த்தை கேட்டு ரோஜா ரொம்பவே கவலைப்பட்டா. அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன்னு சொன்னா. அதுக்கப்புறம் அமிர்தா இங்க வராளா? அமிர்தா இங்க வந்தா நான் யாருன்னு அத்தைக்கு தெரிஞ்சு போயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சா. இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அங்கிக்கு அமிர்தா வந்தா. அமிர்தா வந்து ரோஜாவை பார்த்தா. அமிர்தா ரோஜாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாம அவங்க அம்மா ரூமுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சா. அமிர்தா, நல்லா இருக்கியாமா? நீ இந்த ரூம்லயே தங்கிக்கோ, எவ்வளவு நாள் வேணா தங்கிக்கோ. நம்ம வீட்ல ரோஜான்னு ஒருத்தி புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா, ரொம்ப நல்ல பொண்ணு. உனக்கு ஏதாவது வேணா அவகிட்டயே கேளு. ஆ தெரியுமா, பார்த்தாலே தெரியுதே ரொம்ப நல்லவன்னு. அமிர்தா ரொம்ப நேரமா அவ ரூம்லயே இருக்கிறதுனால சாந்தம்மா ரோஜா கிட்ட, என் பொண்ணு இந்த நேரத்துல ஆப்பிள் ஜூஸ் குடிப்பா, அவளுக்கு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு போய் கொடு. சரிங்கம்மா, செஞ்சு கொண்டு போய் குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ரோஜா ஜூஸ தயாரிச்சு கொண்டு வந்து அமிர்தாவுக்கு கொடுத்தா. அமிர்தா குடிச்சிட்டு எதுவுமே பேசல. ரோஜா கொஞ்ச நேரம் நின்னு அமிர்தா மூஞ்சியே பார்த்தா. என்ன என் மூஞ்சியே பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க? உன்னை பத்தி தெரிஞ்சா கூட எதுக்கு எங்க அம்மா கிட்ட சொல்லலன்னு யோசிக்கிறியா? ஆமா அமிர்தா, எதுக்குன்னு தெரியுமா? நான் இங்க இருக்கிற வரைக்கும் உன் கையில எல்லா சேவையும் செய்ய வச்சுக்கணும். நீ யாரு, உன்னோட தகுதி என்னன்னு நீ முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. நீ எப்பவுமே என் காலுக்கு கீழே தான். அப்படி சொன்ன உடனே ரோஜா சிரிச்சுக்கிட்டே, ஆ ரொம்ப சந்தோஷம், நாத்தனாருக்கும் மாமியாருக்கும் சேவை பண்றதுக்கு எனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா போகும்போது அமிர்தா அழுந்துகிட்டே, அண்ணி உங்களுக்கு இவ்ளோ சமாதானம் பொறுமை எங்கிருந்து வந்துச்சு அண்ணி? நான் இவ்ளோ தப்பு பண்ணிருக்கேன், என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என் தப்ப உணர்ந்துட்டேன். உங்க முன்னாடி என்னால நிக்க கூட முடியாது. ஐயோ அமிர்தா, அப்படியெல்லாம் பேசாத. எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும். இருந்தாலும் நான் இந்த வீட்டு மருமகன்னு உங்க அம்மாவுக்கு தெரியாம இருந்தாதான் நான் இந்த வீட்டுல இருக்க முடியும்.
அப்படி ஒண்ணும் நடக்காதண்ணி, நான் இருக்கேன்ல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத சாந்தம்மா ஒரு பக்கம் நின்னு கேட்டுக்கிட்டு ரொம்ப கோவமா உள்ள வந்து, ஏண்டி என் பையனை எங்ககிட்ட இருந்து பிரிச்சு உன் வலையில போட்டுக்கிட்டது மட்டும் இல்லாம இப்போ என் பொண்ணை கூட என்கிட்ட இருந்து பிரிச்சு போட்டுக்கணும்னு நினைக்கிறியா? உனக்கு என்னடி வேணும்? நீயே ஒரு அனாதை, நல்லா காசு இருக்கிற என் பையனை வலையில போட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரலான்னு யோசிச்சியா? அப்போ அமிர்தா கோவப்பட்டுக்கிட்டு, அம்மா உங்களுக்கு அண்ணிய பத்தி என்ன தெரியும்? அண்ணிய பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மளோட தகுதி என்னன்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்னடி நீ பெருமைப்படுற அளவுக்கு உன் அண்ணியோட கதை அவ்வளோ பெரிய பெருசா? அன்னைக்கு அண்ணன் நம்ம கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னு ஞாபகம் இருக்கா? அம்மா, நான் ரோஜான்னு ஒரு பொண்ணை விரும்புறேன். அந்த பொண்ணு அனாதை பொண்ணு. அவளுக்கு அப்பா அம்மான்னு யாரும் இல்ல. இருந்தாலும் ரொம்ப நல்ல பொண்ணுமா, ரொம்ப நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கா. எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து இந்த விஷயத்த சொல்லுவேன். உனக்கு வேணா அவ நல்லவளா இருக்கலாம், ஆனா அவ எந்த மாதிரியான பொண்ணுன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுடா. அவ பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் உன்னை காதலிச்சிருக்கா. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் உன்னை நல்லா பாத்துக்க மாட்டா. என் பேச்ச கேளு. அப்போ அவங்களோட அப்பா அங்க வந்து, இவன் வளர்ந்துட்டாண்டி, நம்ம பேச்சு எதுக்காக கேட்க போறான்? அண்ணன், நீ தானே இதெல்லாம் பேசுறது? ஒரு அனாதை பொண்ணு நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? நீ பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல அண்ண. நீங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நாளைக்கு காலையில பத்து மணிக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல எனக்கு கல்யாணம். நீங்க கல்யாணத்துக்கு வந்தா நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு உங்க கூடயே இந்த வீட்டுக்கு வருவேன். இல்ல நீங்க கல்யாணத்துக்கு வரலன்னா என் வழி என்னவோ அதை பார்த்துக்கிட்டு நான் இங்கிருந்து போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். மறுநாள் காலையில ரங்கையா சாந்தம்மா கிட்ட, பையனோட கல்யாணத்துக்கு நான் போறேன், நீ வரியா இல்லையா? என்னோட சம்மதம் இல்லாம அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு நான் தேவையில்லைன்னு தானே. அந்த மாதிரி இருக்கிறவன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன். அவன் என் வயிற்றுலயே பொறக்கல. அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. அண்ணாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். என்னால வர முடியாது, நீங்க வேணா போங்க. அப்போ நானும் அப்பாவும் தானே அந்த கல்யாணத்துக்கு போனோம். அப்போ கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அண்ணனை அப்பா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அண்ணனும் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லயே அப்பா இறந்துட்டாரு. அந்த விஷயத்த கூட நம்ம அண்ணங்கிட்ட சொல்லல. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் கூட அண்ணன் அடிக்கடிக்கு எனக்கு ஃபோன் பேசுவாரு. ஆனா நான் ஃபோனே எடுக்க மாட்டேன். ஆனா ஒரு நாள் அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஹலோ அமிர்தா, நான் துபாய் கிளம்புறேன், அதனால தான் ஃபோன் பண்ணேன். இதுக்கப்புறம் எப்ப வருவேனோ என்ன ஏதோ எனக்கே தெரியாது. என்ன இருந்தாலும் ஃபோன்லயே சொல்லு. இல்ல, உன்னை நேரடியா பார்த்துதான் சொல்லணும். அண்ணன் கூப்பிட்டதுனால நான் அங்க போனேன். அப்பதான் அண்ணன் பயங்கரமான அண்ணிய பத்தி ஒரு உண்மையை சொன்னாரு.
அண்ணியோட அப்பா பெரிய பிசினஸ்மேன். அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்தையெல்லாம் ஏழைங்களுக்கு எழுதி வச்சுட்டு அதே ஆசிரமத்துல அனாதை மாதிரி வளர்றாங்க அப்படின்னு அப்பதான் தெரிஞ்சது அண்ணி பணத்துக்காக அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலன்னு. அப்பதான் அப்பா இறந்து போன விஷயத்த அண்ணங்கிட்டயே சொன்னேன். அண்ணன் ரொம்பவே கவலைப்பட்டான். அம்மாவையாவது பத்திரமா பாத்துக்குங்கன்னு சொன்னான். அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைச்சு நானும் இந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. சரி அண்ணிகிட்ட கேட்கலான்னு பார்த்தா அண்ணிய ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரொம்ப திட்டிட்டேன். எவ்வளோ தடவை அண்ணிக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு பார்த்தாலும் எனக்கே என் மேல ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க வரும்போதுதான் அண்ணி இங்க வேலைக்காரியா இருக்கிறதையே பாக்குறேன். அண்ணி நம்ம வீட்டுல இருக்கிறாங்கன்னு இந்த உண்மையை கூட அண்ணன் தான் சொன்னாரு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னா அமிர்தா. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு கவலையோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அண்ணி, நீங்க இங்க இருக்கிற விஷயத்த அண்ணன் தான் எனக்கு சொன்னாரு. ஆனா எதுக்காக நீங்க இங்க வந்து தங்கியிருக்கீங்கன்ற விஷயம் அண்ணன் எனக்கு சொல்லல. எதுக்காக இங்க வந்தேன்னு ஏன் கேக்குற? இது என்னோட மாமியார் வீடு. இப்போ உங்க அண்ணன் இந்த ஊர்லயே இல்ல. நான் தனியா வெளியே எதுக்காக வாழணும்? இதே வீட்டுல என் மாமியாருக்கு சேவை பண்ணிக்கிட்டு அவங்க கூட இருக்கலான்னு தான் வந்தேன். இதோ இருந்துட்டு போறேன் அப்படின்னு ரோஜா சொன்னப்போ அந்த வார்த்தையை கேட்ட அமிர்தா, உங்களை மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க எங்க அம்மா புண்ணியம் பண்ணிருக்கணும் அண்ணி. இதுக்கப்புறமாவது அம்மா மாறுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வீட்டுல இதுக்கப்புறம் நீங்க வேலைக்காரியா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் யாருக்காக இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கேன்? உங்களுக்காக தானே. எனக்கு எந்த கவலையும் இல்ல. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வந்து தரேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் ஒரு தட்டுல நகை, பட்டு புடவை எல்லாமே எடுத்துக்கிட்டு மருமக கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. என் மருமகளுக்கு இவ்வளோ நாளா நான் கொடுக்கணும்னு எடுத்து வச்ச பட்டு புடவை, நகை இத போட்டுக்கம்மா. இவ்வளோ நாளா உன்னை பத்தி தப்பாதான் புரிஞ்சிருந்தேன், என்னை மன்னிச்சிடுமா. உன் முன்னாடி எனக்கு நிக்கிறதுக்கே அருகதை இல்ல. இதுக்கப்புறம் உன்னை நான் நல்லா பாத்துக்குவேன். நீ இனிமே வேலைக்காரி இல்ல, இந்த வீட்டு மருமக அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அத்தை, நீங்க சொன்ன இந்த வார்த்தை எனக்கு போதும் அத்தை. இந்த பட்டு புடவை, நகை இது எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த வீட்டு மருமகளா இருந்துட்டு போறேன். அத்தை அவளை பலவந்தம் பண்ணி அந்த புடவையெல்லாம் கொடுத்தாங்க. அவளும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டா. அன்னையில இருந்து மாமியார் மருமக சந்தோஷமா ஒத்துமையா இருந்தாங்க. அந்த விஷயத்த அவனோட அம்மாவே அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவன் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. நான் இன்னும் ஒரு வாரத்திலேயே லீவ் கேட்டுக்கிட்டு அங்க வரப்போறேன். லீவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்கேயே வேலைக்கு வந்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவன் சொன்ன மாதிரியே துபாயில இருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்தான். பையன் வீட்டுக்கு வந்தனால எல்லாருமே சேர்ந்து பண்டிகையா கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அவங்க புள்ள கூட சந்தோஷமா துபாய்க்கு கிளம்பி போனான். அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா வந்த ரோஜா மருமகளா மாறி குடும்பத்தை பாத்துக்கிட்டா.
பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா சாந்தம்மா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. சாந்தம்மா ரோஜாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா அவளோட பிஸ்னாரி தனத்தினால மாமியார ரொம்ப இம்சை பண்ணிக்கிட்டு இருந்தா. அது வெயில் காலம் ஆனதுனால மாமியார் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அவங்களோட மனசுல, வீட்டுக்கு பின்னால மாங்காய் பழம் ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு, நான் ரொம்ப நாளாவே அந்த பழத்தை வெட்டி சாப்பிடணும்னு யோசிச்சேன். ஆனா இப்ப அந்த பழத்தை இவ என்ன பண்ணி வச்சிருக்கானே தெரியல. இவ என்ன சாப்பிட விடுவாளா இல்லையானே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போதே மருமகளான ரோஜா வீட்டுக்கு பின்னாடி போனா. மாமியாரும் அவ பின்னாடியே போனாங்க. மருமக ரோஜா பழத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஐயோ, இப்ப இந்த பழத்தை பிரிச்சு இவ என்ன பண்ணுவான்னு தெரியலையே, இவகிட்ட போய் கேக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது சொல்லிடுவான்னு பயமா இருக்கு அப்படின்னு மாமியார் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே ரோஜா அந்த பழத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு ஃப்ரிட்ஜ்லயும் அடுக்கி வச்சுட்டா. இப்படி மறுவது நாள் காலையில, கண்டிப்பா அத்தை இந்த மாங்காய் பழத்தை கேட்பாங்க, ஆனா அவங்களுக்கு நான் சரியா பதில் சொல்லணும், இந்த மாங்காய் பழத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பவே அவளோட மாமியார் வந்து, அம்மா ரோஜா, ரொம்ப தாகமா இருக்கு, மாங்காய் பழத்தை பிரிச்சியே அதுல மாங்காய் ஜூஸ் போட்டு குடுக்கறியா? சரிங்கத்த குடுக்கறேன் அப்படின்னு அந்த மாங்காய் ஜூஸ கொஞ்சோண்டு ஊத்தி கொண்டு வந்து கொடுத்தா. மாமியார் அந்த ஜூஸ பார்த்துட்டு, ஐயோ இவ சரியான பிஸ்னாரி போல, கிளாஸ் நிறைய கொடுக்காம கொஞ்சோண்டு ஊத்தி கொடுத்திருக்காளே. அப்ப ரோஜா தன்னோட மனசுல, அத்தை நீங்க என்ன என்ன நினைச்சிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், இப்போ நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மாமியாருகிட்ட, அத்தை என்னத்த கிளாஸையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னடா இவ கொஞ்சோண்டு ஊத்திருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல அத்தை, இத அடிக்கடிக்கு குடிக்குவோம், நீங்களும் அடிக்கடிக்கு கேப்பீங்கல்ல, ஒரே வாட்டி குடிச்சு காலி ஆயிடக்கூடாதுல, அதுக்குதான் கொஞ்சம் கொஞ்சமா குடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல வேலை செஞ்சம்மா அப்படின்னு அந்த ஜூஸ் குடிச்சிட்டு அங்கிருந்து அந்த பக்கம் போயிட்டா. அப்போ ரோஜா தன்னோட மனசுல, அத்தை மெதுவா வெளிய போய் மாங்காய் பழத்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா மாங்காய் பழத்தை சாப்பிடாத மாதிரி நான் தான் காவலுக்கு இருக்கணும். இப்படி என்ன வேலை செஞ்சா கூட ஃப்ரிட்ஜு கிட்டே நின்னுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் இத கவனிச்சு, ஐயோ இவ சரியானவ போல, நான் எங்க மாங்காய் பழத்தை எடுத்து சாப்பிட்டுருவேன்னு ஃப்ரிட்ஜ் பக்கத்துலயே நின்னுக்கிட்டு காவலா இருந்துகிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா, நான் எப்படியாவது எடுத்து சாப்பிட்டே ஆகுவேன் பாரு. அப்ப ரோஜா தன்னோட மனசுல, அத்தை நீங்க எவ்வளவுதான் பிளான் பண்ணாலும் என்னோட அனுமதி இல்லாம மாங்காவை எடுக்க முடியாது அப்படின்னு யோசிச்சா. அப்புறம் மாமியார் வந்து ஃப்ரிட்ஜ ஓபன் பண்ணப்போ ரோஜா அவங்க கிட்ட வந்து, அத்தை என்ன வேணும்? ரொம்ப தாகமா இருக்குமா, சில்லுன்னு தண்ணி ஃப்ரிட்ஜில் இருக்கும்னு எடுக்க வந்தேன். ஜில்லுன்னு தண்ணி ஃப்ரிட்ஜில் இல்லைங்க அத்தை, ஃப்ரிட்ஜு இப்போ ஃபுல்லா இருக்குல்ல, அதுல தண்ணி வைக்க முடியாதுன்னு வெளியே பானையில வச்சிருக்கேன், போய் குடிங்க. அத்தை சரின்னு சொல்லி மருமகளை திட்டிக்கிட்டு வெளியே வந்து, அட, சரியான நாசமா போனவ, நான் எப்படியாவது மாங்காய் பழத்தை பிரிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு எனக்கு தெரியாமையே எல்லா பழத்தை பிரிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு காந்தம்மா கையில ஏதோ எடுத்துக்கிட்டு வந்து, என்ன அண்ணி வெளியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? என்ன உங்க மருமக வெளியே தள்ளிட்டாளா என்ன? என் மருமக பிசுனாரி, ஆனா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுற அளவுக்கு கெட்ட ஒன்னும் கிடையாது. எதுக்கு வந்த சொல்லு? இல்ல அண்ணி, நேத்து மீன் குழம்பு வச்சேன், இப்போ காலையில வெளியே கிளம்பிட்டான், இன்னும் சாயங்காலம் தான் வருவேன். என் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனா மீன் குழம்பு கெட்டு போயிடும், அதனாலதான் இங்க கொண்டு வந்தேன், சாயங்காலம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் இப்படியாவது ஃப்ரிட்ஜு கிட்ட போலாம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இதுல என்னமா இருக்கு, குடு நானே கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு ஃப்ரிட்ஜு கிட்ட வந்தப்போ மருமக பார்த்தா, அத்தை காந்தையா அத்தை கிட்ட சொல்லலையா எங்க ஃப்ரிட்ஜு காலியா இல்லைன்னு? காலியா இல்லைன்னு இதை திருப்பி கொண்டு போய் கொடுத்துருங்க, ஏதாவது ஒரு இடத்துல இடம் இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மெதுவா ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு மாங்காய் பழத்தை எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம், ஆமா ஆமா இதுல இடமே இல்ல, திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பும்போது, அத்தை கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாங்காய் பழத்தை எண்ணிக்கிட்டு இருந்தா. அட, இந்த மாங்காய் பழத்தை இவ எண்ணி வச்சிருக்கா போல, இதுல ஒண்ணு குறைஞ்சா கூட என்னதான் சந்தேகப்படுவா, ஐயோ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மருமக, அத்தை கணக்கு சரியாதான் இருக்கத்த. அந்த வார்த்தையை கேட்ட உடனே தன்னோட மருமக தப்பா கணக்கு போட்டு வச்சிருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெளியே வந்து சந்தோஷமா அந்த மாங்காய் பழத்தை சாப்பிட்டு காந்தம்மா வீட்டுக்கு போய் திருப்பி குழம்ப கொடுத்துட்டு வந்தாங்க. எப்படியாவது அந்த ஜூஸ கூட எடுத்து குடிக்கணும், அந்த சாறுல அல்வா செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும், ஆனா இதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள மருமகளுக்கு போன் வந்தது. வீட்டுக்குள்ள சிக்னல் இல்ல அப்படின்னு அவ வெளியே கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சா. மருமகளை கவனிச்ச மாமியாரு உடனே போய் ஃப்ரிட்ஜ திறக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா மருமக ஃப்ரிட்ஜ பூட்டு போட்டு வச்சிருந்தா. சாவிய தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் மருமக வெளிய போன் பேசிக்கிட்டு கையில சாவி வச்சுக்கிட்டு இருந்தா. சாவிய தேடி தேடி அசந்து போய் ஒரு பக்கம் உக்காந்தாங்க. அதுக்குள்ள மருமக வந்து, என்ன அத்த ஃப்ரிட்ஜு சாவிய தேடி தேடி அலசி போனவங்க மாதிரி இருக்கீங்க? ஃப்ரிட்ஜு சாவிய நான் எதுக்காகம்மா தேட போறேன்? எனக்கு நீ பூட்டு போட்ட விஷயமே தெரியல. ஆமா, எதுக்காகம்மா ஃப்ரிட்ஜ பூட்டு போட்டு வச்சிருக்க? ஏன் பூட்டு போட்ட அப்படின்னா நீங்க போய் மாங்காய் பழத்தை எடுத்து சாப்பிட்டுருவீங்க. மாங்காய் பழத்தை அதிகமா சாப்பிடுறது உடம்புக்கு நல்லதில்ல. நான் உங்களுக்கு உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு தான் கொடுக்கறது இல்ல. ஆனா நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே மாமியாருக்கு கோவம் வந்து, ஏண்டி உன்னோட பிஸ்னாரி புத்தி எப்படின்னு எனக்கு தெரியாதா? நீ எதுக்காக ஃப்ரிட்ஜை பூட்டு போட்டு வச்சிருக்க? மரியாதையா சாவி இப்படி கொடுத்துரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. அப்படி பேசுறது பார்த்து மருமக ரொம்பவே பயந்துட்டான். என்ன அத்தை என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சாவி கேக்குறீங்க? அப்படி என்னத்த இவ்ளோ கோவப்படுறீங்க? நீ மட்டும் இப்ப ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணலனா என்னோட உண்மையான மூஞ்ச என்னன்னு நீ பார்க்க வேண்டியதா இருக்கும். தொரடி ஃப்ரிட்ஜ. அப்படி மிரட்டின உடனே மருமக கிச்சனுக்கு போய் ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணா. உடனே மாமியார் அவங்களுக்கு தேவையான பழங்களை சாப்பிட்டு ஜூஸையும் குடிச்சாங்க. ஐயோ என்ன இந்த அத்தை இவ்ளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறுத்தலான்னு பார்த்தா என்னைய அடிச்சிருவாங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மருமக மாமியார்கிட்ட மெதுவா போய், அத்தை உங்க பையனுக்கும் வெய்யுங்க அத்தை, மொத்தமா நீங்களே சாப்பிட்டா அவரு மட்டும் என்ன சாப்பிடுவாரு? ரெண்டு ஃப்ரிட்ஜ் நிறைய மாங்காய் பழத்தை அடக்கி வச்சிருக்கியே, நான் எவ்வளவு மாங்காவை சாப்பிட்டேன்? மூணு மாங்காய் பழம் சாப்பிட்டேன், ஒரு லிட்டர் ஜூஸ் குடிச்சேன், அவ்வளவுதானே? நான் குடிக்கும்போது ஏதாவது பேசி என்னை தடுத்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. சரிங்கத்த, எனக்கும் கொஞ்சம் மாங்காய் பழத்தை கொடுங்க சாப்பிடுறேன். சரின்னு மாமியாரு அவளுக்கும் மாங்காய் பழத்தை கொடுத்தாங்க. அப்போ சரின்னு மருமக இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு நாளன்னைக்கு ஒண்ணு அப்படின்னு மருமக ஒவ்வொரு நாளுக்கும் எடுத்து வச்சா. இன்னைக்கு கொஞ்சம் ஜூஸ் குடிச்சு அப்படின்னு வீட்டுக்குள்ள போக பார்த்தப்போ, ஏண்டி பிஸ்னாரி, மூணு நாளைக்கு மூணு மாங்காய் பழத்தை சாப்பிடலான்னு உள்ள கொண்டு போய்கிட்டு இருக்கியா? அது இல்ல அத்தை, நான் வீட்டுக்குள்ள போய் உக்காந்து சாப்பிடலான்னு தான் உள்ள கொண்டு வந்தேன். உன்னோட பிஸ்னாரி புத்தி என்னன்னு எனக்கு தெரியலையா? முதல்ல இங்கே சாப்பிடுறதா சாப்பிடு, இல்ல அப்புறம் சாப்பிடுறேன்னா குடுத்துட்டு போயிடு. இப்பவே சாப்பிடுறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி சாப்பிடணும்னு முடிவெடுத்து கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பழத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இங்க பாரு மருமகளே, சாப்பிடுறேன்னு சொன்னவங்கள நம்ம தடுக்கவே கூடாது. அதுக்குன்னு யாரு அதிகமா சாப்பிடுறாங்கன்னு அவங்கள சாப்பிட விடக்கூடாது. இப்போ எல்லா பழத்தையும் எடுத்து சாப்பிடுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அது தவிர அளவோட சாப்பிடுறது ரொம்ப நல்லது. நீ எந்த விஷயத்துலயும் கூட பிஸ்னாரியா இருந்தா நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். அதுலயும் நீ சாப்பிடுற விஷயத்திலே பிஸ்னாரியா இருந்தா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். இப்பவாவது உன்னோட பழக்கத்தை மாத்திக்கோ, இல்லைன்னா நான் உன்னை இப்படியே விட மாட்டேன். மாமியாரோட பேச்ச கேட்ட உடனே மருமக யோசிக்க ஆரம்பிச்சா. மாமியார் சொன்னது கூட உண்மைதானே அப்படின்னு யோசிச்சு மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அன்னையிலிருந்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இப்படி மருமக எல்லா விஷயத்திலயும் பிஸ்னாரியா இருந்தா கூட சாப்பிடுற விஷயத்துல மட்டும் பிஸ்னாரியா இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணா. மருமகளோட மாற்றத்தை பார்த்து வீட்டுல இருந்தவங்க கூட சந்தோஷம்.